தமிழக செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார் பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணா இருந்தார் அப்படின்ட்டு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பாட்டு ஒண்ணு பாடியிருக்கிறாங்க கேட்டிருப்பீங்க அப்படிப்பட்ட நம்ம காஞ்சி தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மாவட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தன்னுடைய வழிகாட்டின்றதுனாலேயே தான் ஆரம்பிச்ச கட்சியினுடைய கொடியில அறிஞர் அண்ணா அவர்களை வச்சவர் எம்ஜிஆர் ஆனா அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை அதுக்கப்புறம் கைப்பற்றினவங்க என்னலாம் பண்றாங்கன்னு நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன மக்களே தான் அது நல்லா தெரியுமே தனிப்பட்ட முறையெல்லாம் எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க எந்த வாய்க்கா வரப்பு தகராறு எதுவுமே கிடையாதுங்க அப்படியே இருந்தாலும் அது நம்ம கண்டுக்கவே போறது இல்லைங்க தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு வேணா நம்ம மேல வன்மத்தோட இருக்கலாங்க ஆனா உங்களை என்ன நம்ம எல்லாரையும் பொய் சொல்லி நம்ப வச்சு ஓட்டு போட வச்சு ஏமாத்தினாங்கல்ல அப்படி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்து நல்லது செய்யற மாதிரி நடிக்கிறாங்கல்ல நாடகம் ஆடுறாங்கல்ல அவங்கள எப்படி நம்ம கேள்வி கேட்காம இருக்க முடியும் அதனால அவங்கள நம்ம கேள்வி கேட்காம விட போறதே இல்லை இதையே நான் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்து நான் சொல்றேன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாவட்டத்துக்கும் நமக்கும் ஆட்டோமேட்டிக்காவே ஒரு கனெக்ஷன் ஒன்று ஏற்படுதுங்க ஏன்னா நம்மளுடைய முதல் கள பயணத்தை தொடங்கினதே பரந்தூர்ல இருந்துதான் பரந்தூருக்கு போய் அந்த மண்ணில் நின்று அந்த மக்களுக்காக கேள்வி கேட்டதும் இதே அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டம் இன்னைக்கு ஒரு பெரிய மன வேதனைக்கு அப்புறம் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறதும் அதே அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தான் அதனால நமக்கு எல்லாமும் எல்லாமும் கொடுத்த நம்ம மக்களுக்காக எல்லா நல்லதையும் செய்யணும் அதுவும் சட்டப்பூர்வமாக செய்யணும் அங்கீகாரத்தோடு செய்யணும் அதிகாரப்பூர்வமாக செய்யணும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் செய்யணும் ஒரே மாதிரி செய்யணும் ஒரே எண்ணத்தோட செய்யணும் அந்த ஒரே லட்சியத்தோட தான் நாம் அரசியலுக்கே வந்திருக்கிறோம் மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை கையில் எடுத்தோம் அவங்க சொன்ன மாதிரி மக்களை நோக்கி போறோம் ஆனா மக்களிடம் செல்னு சொன்ன அண்ணாவை மறந்தது யாரு கொள்கையா அதனப்பா கிலோ என்ன விலை என்னன்னு கேட்கிற அளவுக்கு அப்படி ஒரு கட்சியை ஒண்ணு நடத்திக்கிட்டு அந்த கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு நமக்கு கொள்கை இல்லையா எப்படி நமக்கு கொள்கை இல்லையா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டு அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் சமூக நீதி கிடைக்கணும் அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கணும் சாதி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா சிஏஏ ஏ அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்ப நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா வகுப் போன நமக்கு கொள்கை இல்லையா நீட்ட வந்தா ஒழிச்சிருவ ரத்து சேர்றதே நீட்ட தான் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடாம கல்விய மாநில பட்டியல சேர்க்கணும்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா சமத்துவம் சம வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா இப்படி கொள்கையை வெறும் பேச்சில் மட்டுமே பேசிக்கிட்டு எல்லா கொள்கையும் அண்டர் கிரவுண்ட்ல அடகி வச்சுக்கிட்டு இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்ள கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி இவங்க கொள்கையே கொள்ளைதானே எப்படி இவங்க கொள்கையே கொள்ளைதானே மக்களுக்கு யாருக்கும் இருக்கீங்களா ஒன்றும் சங்கரமணம் இல்லைன்னு சொன்னது யார் சொன்னாங்க ஏன் சொன்னாங்க எதுக்கு சொன்னாங்க இப்ப உங்க கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குது அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அதனால பாப்பா பவள விழா பாப்பா நீ பாசாங்க காட்டாத பாப்பா நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே பாப்பான்னு சொன்னோம் அப்ப கூட பாத்தீங்கன்னா பாப்பான்றது ரொம்ப ஆசையா பாசமா சாப்டா தான் சொன்னோம் அதையே நீங்க அதிர்ச்சியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்க என்ன பண்றது நீங்க நாங்க என்ன பண்றது விமர்சனம் செய்ய ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே இன்னும் அடிக்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே அதுக்குள்ள அலர்னா எப்படி அதனால உங்க அரசவை புலவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கர்ச்சி எடுத்து அவங்க கண்ணீரை துடைத்து விடுங்கள் சரி அது அவங்க பார்த்துக்கிட்டோம் நமக்கு எப்பவுமே மக்கள் மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசுறது தான் இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம் மக்கள் பேஸ் பண்ற அந்த பிரச்சனையை பத்தி நம்ம பேசி ஆகணும் இந்த காஞ்சி மண்ணை வாழ வைக்கிற ஜீவ நதி பாலாறு உயிர் நதி பாலாறு இந்த மக்களோட உயிரோடவும் ரத்தத்தோடும் கலந்து ஓடுவது பாலாறு அந்த பாலாறை இன்னைக்கு பெரியார் அண்ணா பெயரையும் சும்மா பேருக்கு வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறவங்க என்ன பண்றாங்க தெரியும்ல சுரண்டிட்டாங்க கொள்ளையடிச்சிட்டாங்க நாசம் பண்ணிட்டாங்க மோசம் பண்ணிட்டாங்க சொல்லலாம் ஆக மொத்தம் அழிச்சிட்டாங்க